வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். உங்களை தேடி உங்களின் ஊரில் உங்களின் வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அரசு நகர்ப்புறம் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் திட்டங்களை உங்களின் இல்லங்களுக்கு சென்று செல்லும், உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பத்தாவது வார்டு பூந்தோட்ட தெருவில் உள்ள பூந்தோட்ட மைதானத்தில் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளான குடும்ப அட்டை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம் என நாற்பத்தி ஆறு அரசு சேவைகளுக்கு மனு அளித்து நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணும் முகாமில் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களை தாம்பூல தட்டு வைத்து பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் போன்றவற்றை வைத்து வரவேற்றார் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அவர்கள். மற்றும் ஜூஸ், பிஸ்கெட், பர்ஃபி, தண்ணீர் பாட்டிலுடன் உங்களுடன் ஸ்டாலின் சின்னம் பொரிந்த மஞ்சப்பையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் K P Shankar M L A, Thiruvottiyur மாநகராட்சி மண்டல குழு தலைவர் கிழக்கு பகுதி செயலாளர் பத்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திமு தனியரசு, மாநகராட்சி மண்டல அலுவலர் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து விண்ணப்பங்களை வழங்கி மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக தீர்வு காணும் வகையில் சரி செய்து தரும்படி அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டனர். மற்றும் திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் திமு தனியரசு முகாமில் பணிபுரிய வருகை தந்திருந்த அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் சுமார் ஆயிரம் பேருக்கு மதிய அறுசுவை உணவு, சிக்கன் பிரியாணி, இனிப்பு போன்றவற்றை ஏற்பாடு செய்து வழங்கினார். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி பக்தன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, கிழக்கு பகுதி துணை செயலாளர் M V Kumar, K Prabhavathi, பொருளாளர் ரா குமரேசன், பத்தாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் எஸ் தமிழ்செல்வன், ஏழாவது வட்டக்கழக செயலாளர் தா கார்த்திகேயன், எட்டாவது வட்டக்கழக செயலாளர் டி சி வி மணிகண்டன், ஒன்பதாவது வட்டக்கழக செயலாளர் எம் எஸ் சரவணன், பதினோராவது வட்டக்கழக செயலாளர் குருத்து சி முனுசுவாமி, பதிமூன்றாவது வட்டக்கழக செயலாளர் கேபிள் டிவி எம் ராஜா, மாவட்ட பிரதிநிதிகள் R Rajini Babu, P P S Sailesh, அரசு வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் எஸ் பொன்னிவளவன், வடகிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் எம் எம் செந்தில், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் அன்னம்மாள், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தயாளன், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் பாலமுருகன், மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் துணைத் தலைவர் சாரதி பாலாஜி, மாவட்ட சுற்றுச்சூழலை துணை அமைப்பாளர் பால உமாபதி, கிழக்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ், கிழக்கு பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் லிங்கேஸ்வரன், பத்தாவது வட்ட நிர்வாகிகள் அவைத்தலைவர் இ பாலசுப்பிரமணியன், துணை செயலாளர்கள் T M Murali, Manoharan, K மோகன், எஸ் சிரிஷா, பகுதி பிரதிநிதிகள் C T Veerappan, V J M Balaji, P Ganeshkumar, M Rajendran, G Sukumar, K Rajendran, பாக முகவர்கள் பிஎல்ஏ டூ, பிஎல்சி, மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள், அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.